Hi friends, welcome to my channel. It's me Shobna. Konjam Pesalama with me. So வாங்க, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு one day vlog, Friday vlog தான் இது. ஃப்ரைடே ஒரு ஆஃப்டர்நூன்லேருந்து நைட்டு டின்னர் வரைக்கும் என்னோட டே எப்படி அப்படிங்கிறத வந்து இந்த vlogல உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு நான் வந்து துணியெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு மொட்டை மாடியில் காய போட்டேன். நார்மலாக சஷ்வந்தோட யூனிஃபார்ம் எல்லாம் நான் ஹேண்ட் வாஷ் தான் பண்ணுவேன். Because குட்டி குட்டியாக இருக்கும். அண்ட் அகெயின் அவங்க குழந்தைங்க இல்லையா, ரொம்ப வந்து அழுக்காக்கிட்டு வருவாங்க கிரவுண்ட் ஆக்டிவிட்டீஸ்க்கெல்லாம் போகும்போது. ஸோ நான் எப்போவுமே வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணி எனக்கு மொட்டை மாடியில் காய வச்சு அந்த வெயிலில் காய வச்சாதான் ஒரு பிரைட்னஸாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ எப்போவுமே வந்து என்ன தான் டயர்டாக இருந்தாலும் என்ன உடம்பு சரியில்லைனாலும் அவன் யூனிஃபார்மை மட்டும் நான் மிஷினில் போடவே மாட்டேன். ஸோ துணியெல்லாம் காய போட்டுட்டு வந்தாச்சு. வந்துட்டு எனக்கு அவனை பிக்கப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் நிறையவே இருந்தது. ஸோ ரிலாக்ஸாக உட்காந்து நான் லஞ்சு சாப்பிட்டுட்டு டிவி பார்த்துட்டு இருந்தேன். தென் சஷ்வந்தை பிக்கப் பண்ண கிளம்பியாச்சு. கூட்டிகிட்டு வந்தேன் சாரை. பாருங்க, படுத்துட்டு என்ன அலப்பறை பண்ணிட்டு இருக்காரு. அவனுக்கு வந்து அவ்வளோ வேர்க்கு தான். எஸ், அன்னைக்கு கொஞ்சம் வெயில் அதிகமாகவே இருந்தது. பாருங்க, நானே ஏதோ குளிச்ச மாதிரி அப்படியே தொப்ப தொப்பையாக நனைஞ்சிட்டேன். ஸோ அவனுக்கு அந்த வெயில் வந்து, அதுவும் அவனுக்கு ஃப்ரைடேனா பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் யூனிஃபார்ம். ஸோ அது வந்து ரொம்ப வேர்க்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால வந்து சார் வந்து பயங்கர அடம், ட்ரெஸ்ஸு வந்து சீக்கிரம் வருங்க சீக்கிரம் வருங்கன்னு. வந்துட்டு கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டே இருந்தான். ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்கிட்டாரு சோஃபால. நானும் எவ்வளவோ கம்பல் பண்ணேன், தூக்கு தூக்குறதுக்கு ட்ரை பண்ணேன். அவன் வந்து நான் இங்கே படுத்துக்கிறேன் அப்படின்ட்டு படுத்துக்கிட்டாரு. ஸோ குழந்தைங்க வந்து நம்ம தூங்குன்னு சொல்லும் போது தூங்க மாட்டாங்க. பட் எக்ஸ்பெக்ட் பண்ணாத டைமில் தான் அப்படியே தூங்கிடுவாங்க. ஸோ பரவாயில்ல, நெக்ஸ்ட் டே வீக்கெண்ட் தான் இல்லையா, சாட்டர்டே சண்டே. ஸோ ஹோம்ஒர்க்கு படிக்கிறதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை படுக்க வச்சுட்டு நான் மொட்டை மாடிக்கு காய போட்டிருந்த துணியெல்லாம் நான் எடுக்க வந்துட்டேன். ஸோ கிளைமேட் கொஞ்சம் நல்லா இருந்தது. கொஞ்ச நேரம் நடக்கலாம் அப்படின்னு நினச்சேன். பட் ஸ்டில் கீழே தூங்கிட்டு இருக்கான் இல்லையா, திடீர்னு முழிச்சான் அப்படின்னா பயந்துருவான், யாருமே இல்லை அப்படின்னா. ஸோ அதனால தான் வந்து துணி எடுத்துகிட்டு கீழே கிளம்பியாச்சு. எனக்கு மொட்டை மாடிலேருந்து கீழே இறங்கவே மனசு இல்லை. ஒரு மாதிரி லைட்டான வெயில் அண்ட் ரொம்ப நல்ல காற்று. ஸோ வந்துட்டு எவ்வளவோ எழுப்பி பார்த்தேன், சார் எந்திரிக்கவே இல்லை. துணியெல்லாம் நான் வந்து மடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
எப்போவுமே துணி துவைச்சி எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னா எப்போவுமே அதை உடனே நான் மடிச்சிருவேன். எனக்கு அங்கங்கே வந்து வச்சுருந்தா ஏதோ வந்து ஒரு ஒர்க் ஏதோ பெண்டிங்லேயே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ ஃப்ரெஷ்ஷாக மட்டும் காய போட்டு எடுத்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக சுட்டோட சுட மடித்து வச்சிருவேன். நானும் துணி மடிச்சுட்டே சாரை எழுப்பிட்டே இருந்தேன். சுத்தமாக அவர் எந்திரிக்கவே இல்லை. ஸோ சிக்ஸ் ஓ கிளாக் மேலே ஆச்சு. சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கந்தசஷ்டி கவசம் ஆன் பண்ணி விட்டேன் டிவியில். அந்த சவுண்டு கேட்டாவது எந்திரிப்பானா அப்படின்ட்டு. Because Friday Friday இந்த சாங் நான் வந்து ப்ளே பண்ணுவேன். ஸோ ஏதாவது ஒரு சேனல் அந்த பக்தி சேனலில் போட்டுட்டு தான் இருப்பாங்க. டூ த்ரீ சேனல்ஸில் கரெக்டாக சிக்ஸ் ஓ கிளாக்கு போடுவாங்க. ஸோ எப்போவுமே இதை உட்காந்து அவர் பார்ப்பார் சஷ்வந்த். Because அந்த முருகனுக்கு பால்லாம் ஊற்றி அபிஷேகம்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் உட்காந்து அப்படியே பார்த்துட்டு இருப்பான். இந்த சவுண்டு கேட்டாவது எந்திரிப்பான்னு பார்த்தேன். ஆஹா, அசரவே இல்லை, அவ்வளோ டயர்டு போல் நல்லா தூங்கிட்டு இருந்தார். சரி ஓகே அப்படின்ட்டு நான் சாமி கும்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இந்த ஃப்ரைடே ஈவினிங் அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவ் வைபாக எனக்கு ஃபீல் ஆகும். அதுலேயும் வந்து இந்த மாதிரி சாமி பாட்டு கேட்டுட்டு விளக்கேற்றி சாமி கும்பிடும் போது வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் எனக்கு. ஈவன் மார்னிங்லேருந்து டயர்டாக இருந்தால் கூட அந்த ஈவினிங் இந்த சாமி கும்பிட்டதுக்கப்புறம் நான் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவேன். ஸோ ரெஃப்ரெஷ் ஆகிட்டு நெக்ஸ்ட் டேக்கு தயிர் பத்தாமல் இருந்தது. ஸோ அதனால் தயிருக்கும் வந்து உர வச்சாச்சு. ஸோ நான் ஆல்ரெடி நம்ம சேனலில் நான் சொல்லியிருப்பேன், எப்போவுமே வந்து தயிர் உங்களுக்கு கடை தயிர் மாதிரி நல்லா கெட்டியாக வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த அடி பால் இருக்கு இல்லையா, அந்த ஆடையோடு கலந்த பால், அதை நல்லா வந்து காய்ச்சிட்டு கொஞ்சம் திக்காக இருக்கும்போது அப்படியே வந்து ஆற வச்சுட்டு வார்மாக இருக்கிறம்போது உர வச்சு வச்சு பாருங்க, தயிர் பயங்கர கெட்டியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் ஈவன் நீங்கள் வந்து ஆஃபீஸ் எடுத்துகிட்டு போகும்போதோ ஸ்கூல் எடுத்துகிட்டு போகும்போதோ தனியாக பாக்ஸில், இப்போ நான் ஹஸ்பண்டுக்கு அப்படி தான் ஊற்றி கொடுக்குறேன். அப்படியே நான் எந்த கன்சிஸ்டன்சியில் கொடுக்குறேனோ ஆஃபீஸில் போய் ஓப்பன் பண்ணும்போது அதே கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. முன்னாடி நார்மலாக பாலை காய்ச்சிட்டு அப்படியே வந்து நான் கொடுத்துருவேன். அது பார்த்திங்கன்னா தயிராக கொடுப்போம், பட் அங்கே போகும்போது அது மோராக இருக்கும்னு சொல்லுவார். பட் இப்போலாம் வந்து நான் இந்த அடிப்பால் ஆடையோடு காய்ச்சறதுனால வந்து ரொம்ப கெட்டியாக இருக்குது.
ஸோ சாமியும் கும்பிட்டாச்சு. எழுப்பி பார்த்தேன், எந்திரிக்கவே இல்லை. ஸோ அதனால் விளக்கேற்றிட்டு நான் சூடம் பொருத்தலை, because வந்து தூங்கிட்டு இருக்கான், சரி அவனும் சாமி கும்பிடலன்னு சொல்லிட்டு விளக்கேற்றிட்டு சாம்பிராணியும் ஊதுபத்தி மட்டும் பொருத்தி வச்சாச்சு. வச்சுட்டு நியூஸ் பார்த்துட்டு இருந்தேன். Because ரொம்ப நாளாக வந்து நியூஸே பார்க்கறது இல்லைங்க. Because நியூஸுன்னு வச்சிட்டோன்னாலே அவ்வளோதான், குழந்தைங்க இப்போல்லாம் வந்து போர் அடிக்குது, அதை மாற்று இதை மாற்று அப்படிமா சஷ்வன். ஸோ அவன் தூங்கிட்டு இருந்தனால வந்து நியூஸ் பார்த்துட்டே அப்படியே நான் வந்து டீ குடிச்சிட்டு இருந்தேன். ஸோ இப்போல்லாம் வந்து நியூஸ் ஆன் பண்ணாலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நெகட்டிவ் நியூஸ் தான் வருது இல்லையா? அங்கே கொலை அங்கே தற்கொலை இந்த மாதிரியெல்லாம் தான் வருது. ஸோ அன்னைக்கு ஏதோ நியூஸ் போட்டிருந்தாங்க, ஏதோ பயங்கரமாக ஒன்று. ஸோ அதை கேட்டுகிட்டே அப்படியே பார்த்துட்டே நான் வந்து டீ குடிச்சிட்டு இருந்தேன். Because என்ன நடக்குது, எந்தெந்த ஊரில் என்ன நடக்குது அப்படிங்கிறது வந்து என்னதான் நம்ம ஃபோனில் வந்து அப்டேட்டாக யூடியூப் இன்ஸ்டாலெல்லாம் வந்தாலுமே நம்ம வந்து இந்த நியூஸ் பார்க்குறது தாங்க எனக்கு பிடிக்கும். இப்போ எல்லாமே வந்து மொபைலே டவுன்லோட் பண்ணி வச்சு பார்க்குறாங்க இல்லையா? ஹஸ்பண்ட்லாம் ஆக்சுவலி அப்படி தான் பார்ப்போம், ஹஸ்பண்ட்லாம் அப்படி தான் பார்ப்பாங்க அன்னன்னைக்கு என்னென்ன அப்டேட் அப்படிங்கிறது. பட் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிவியில் போடுற நியூஸ் சின்ன வயசுலலாம் ஞாபகம் இருக்குது. மோஸ்ட்லி சன் டிவி, இப்போ நிறைய சேனல் வந்துருச்சு. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சன் நியூஸ் தான் வந்து பார்ப்போம் சன் டிவியில். ஸோ அதனால் எனக்கு எப்போவுமே இந்த டிவியில் நியூஸ் பார்க்குறது தான் எனக்கு பிடிக்கும். ஸோ பார்த்துட்டு இருந்தேன். சார் ஒரு வழியாக எழுந்துட்டாரு. பாருங்க எப்படி சினுங்கிட்டு இருக்கான். அந்த நியூஸ் வச்சிருக்கேன்னா அதுக்காக அவனுக்கு அவ்வளோ கோவம், மாற்ற சொல்லிட்டு அதுக்கு தான் சினுங்கிட்டே இருந்தார். அப்புறம் சேனல் அவர் இஷ்டத்துக்கு அவர் மாற்றிக்கிட்டாரு. டின்னருக்கு இட்லியும் பாசிப்பருப்பு சாம்பாரும். ஸோ பாசிப்பருப்பு சாம்பார் எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். பாசிப்பருப்பு வந்து நீங்கள் குக்கரில் தான் வேக வைக்கணும்னு இல்லை, நார்மலாக வந்து ஒரு கடாயிலையோ இதுலேயோ கூட நம்ம வேக வச்சுக்கலாம். வேக வச்சுட்டு நீங்கள் வந்து கடுகு, உளுந்து, பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு பருப்பு எடுத்து ஊற்றி சால்ட்டு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் கொஞ்சம் காரம் தூக்கலாக ஆட் பண்ணி பண்ணும்போது தான் இந்த பாசிப்பருப்பு சாம்பார் ரொம்ப நல்லாயிருக்கும். சுட சுட இட்லி, பாசிப்பருப்பு சாம்பார். ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட வந்து எண்ட் ஆகுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நியூ சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே thanks.